என் தங்க பிள்ளையே, சில முக்கிய விஷயத்தை உன்னிடம் சொல்லியே ஆக வேண்டுமென்று இந்த தாய் இன்று உன் கண்ணில் பட்டிருக்கிறேன். இந்த பதிவானது உன் வாழ்க்கையில் மிக முக்கிய கட்டத்தில் இருக்கிறது. அதனால் இது முழுமை பெற வேண்டுமென்றால் இந்த பதிவு உன் கண்ணில் உடனே பட்டுவிடும். உடனே முழுமையாக கேள். ஏனென்றால் வரும் பஞ்சமி அன்று கூட உன் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் உண்டாகும். அதனால் என் தங்க பிள்ளை சில விஷயத்தை செய்ய காலதாமதம் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. கனப்பொழுதில் உன் வாழ்க்கை மாறும் என் தங்க பிள்ளையே. என் பேச்சை கேட்டு அதன் பிரகாரம் நீ செய்தால் வெற்றி என்பது உனக்கு நிரூபணமாக செய்து உனக்கு நிரந்தர சந்தோஷத்தை கொடுக்கிறேன் என்றுதான் சொல்லுகிறேன். ஆனால் என் தங்க பிள்ளை இன்னும் காலதாமதம் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. தாயே, என் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் உண்டாகவில்லை, என் வாழ்க்கையில் ஒரு உயர்வு கிடைக்கவில்லை, நம்பியவர்களெல்லாம் ஏமாற்றம் துரோகம் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று என் தங்க பிள்ளை அதையே நினைத்து நினைத்து அழுகிறதே தவிர நான் சொல்லக்கூடிய விஷயத்தை இன்னும் செய்யாமல் இருக்கிறது. அப்படி நீ செய்யாமல் இருந்தால் நீ என்ன முயற்சி செய்தாலும் மறுமுறை சில விஷயங்கள் கிடைக்காது. ஏனென்றால் வாழ்க்கையில் வாய்ப்புகள் என்பது பலமுறை வருமா? கிடையாது என் தங்க பிள்ளையே. ஒரு சில நாட்களில் ஒரு சில முறைகள்தான் உன் கண்களுக்கு எதிரே தென்படும். ஆனால் இன்னும் என் தங்க பிள்ளை வாழ்க்கையில் ஏன் தாயே இன்னும் எனக்கு கஷ்டம் நிரந்தரமாக இருக்கிறது, வாழ்க்கையில் இன்னும் எந்த மாற்றமும் எனக்கு நடக்கவில்லையே, எந்த மாற்றமும் கிடைக்கவில்லையே என்று நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய். சில நாட்களாக உனக்கு சில விஷயத்தை சொல்லி கட்டளையிட்டேன். ஏன் இன்னும் நீ காலதாமதம் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்? ஏனென்றால் உனக்கு அவநம்பிக்கை இருக்கிறது. அவநம்பிக்கையால் நான் சொல்லக்கூடிய சில விஷயத்தை இன்னும் செய்யாமல் காலதாமதம் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறாய். அப்பொழுது காலதாமதம் ஏற்படுத்தினால் நான் உனக்கு எப்படி சில விஷயங்களை செய்வேன்? நம்பிக்கை என்பது மிக மிக முக்கியம். சில விஷயங்களை நான் சொல்லிவிட்டேன் என்றால் கட்டாயமாக நீ செய்தாக வேண்டும். ஏன் தெரியுமா என் தங்க பிள்ளையே, சில விஷயம் நீ கேட்கிறாய் அல்லவா? தாயே எனக்கு உறவு வேண்டும், தாயே எனக்கு நல்ல பதவிகள் வேண்டும், வாராகி தாயே எனக்கு நல்ல வாழ்க்கை வேண்டும், வாழ்க்கை துணை என்னை விட்டு விலகியவர்கள் உடனே வர வேண்டும் என்று என்னிடம் உரிமையாக கேட்கிறாய். அது தவறே கிடையாது என் தங்க பிள்ளையே. ஒரு தாய் தன்னுடைய பிள்ளையிடம் சொல்லுவதை நிறைவேற்றி வைப்பதுதான் இந்த தாயின் கடமை. ஆனால் பிள்ளைகளுக்கு நம்பிக்கை என்பது மிக மிக முக்கியம். நான் சொல்லக்கூடிய விஷயத்தை நீ செய்து நான் உன் இல்லத்திற்கு என்னை நீ வரவேற்றால் தானே நான் உன் இல்லத்திற்கு வந்து சில விஷயங்களை செய்ய முடியும். இந்த தாய் சும்மாக உன் இல்லத்திற்கு காலடி எடுத்து வைக்க மாட்டேன். ஆம் என் தங்க பிள்ளையே, நான் லட்சுமி சுவரூபமாக உன் இல்லத்திற்கு வருகிறேன். எனக்கு என்று ஒரு மதிப்பு இருந்தால்தானே அந்த இல்லத்திற்கு நான் காலடி எடுத்து வைப்பேன். தாயே, எனக்கு அனைத்தும் நடந்துவிட வேண்டும். நீங்கள் நான் கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி அமைதியாகவும் சுலபமாகவும் வந்துவிட வேண்டும் என்று நினைத்தால் கட்டாயமாக இது நடக்காது. ஆம் என் தங்க பிள்ளையே, ஒரு விஷயத்தில் ஈடுபாடோடு என்னிடம் நீ வேண்டும் பொழுது இந்த தாய் எனக்கென்று ஒரு மரியாதை அந்த இடத்தில் நான் எதிர்பார்ப்பேன். இது தாய்க்கும் சேய்க்கும் கட்டாயமாக புரிந்தாக வேண்டும். ஆனால் நீ கேட்டதெல்லாம் நான் கொடுக்க வேண்டும், ஆனால் எனக்கு சுலபமாக கிடைத்துவிட வேண்டும் என்றால் எப்படி என் தங்க பிள்ளையே நான் கிடைப்பேன்? கட்டாயமாக அந்த எண்ணத்தை நீ அடியோடு வேரோடு புடுங்கி எறிந்து விடு. நான் சொல்வதை நீ செய்தால்தான் இந்த தாய் உன் இல்லத்திற்கு வந்து சில பல விஷயங்கள் நீ எதை கேட்டாலும் நான் செய்து கொடுப்பேன். ஆம் என் தங்க பிள்ளையே, நான் சொல்வதை நீ செய்யும் பொழுது, நீ கேட்கும் பொழுது நான் கட்டாயமாக அதை நான் செய்தேதான் ஆக வேண்டும். இது இந்த தாயின் சத்திய வாக்கு. ஆனால் நான் சொல்லுவதை இன்னும் நீ செய்யாமல் கால தாமதம் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறாய். ஏன் இப்படி கால தாமதம் ஏற்படுத்துகிறாய் என்று எனக்கு தெரியவில்லை. நமக்கு வாழ்க்கையில் பல கஷ்டங்கள் இருக்கலாம், பல பணப்பிரச்சனைகள் இருக்கலாம், பல வினைகள் உன் வாழ்க்கையில் இப்பொழுது ஓடிக்கொண்டிருக்கலாம். ஆனால் என் தங்க பிள்ளைக்கு நான் சொல்லுகிறேன், தங்க பிள்ளையே, நீ தைரியமாக இரு. நான் உன் இல்லத்திற்கு வந்து அனைத்து விஷயத்தையும் உனக்காக பார்த்து பார்த்து செய்து கொடுக்கிறேன். என்னை இந்த தொலைபேசியின் மூலியமாக இந்த நாணயத்தை உன் இல்லத்திற்கு கூட்டி செல். நான் உனக்கு எந்த நேரமும் உன்னுடனே இருந்து உனக்கு வெற்றியையும் சந்தோஷத்தையும் செல்வத்தையும் பணப்பிரச்சனையும் கடன் பிரச்சனையும் தீர்த்து வைத்து உன் வாழ்க்கையை இனிமையாக மாற்றுகிறேன் என்று நான் உத்தரவு கொடுத்து விட்டேன். ஆனால் நான் கண்ணில் பட்டும் இன்னும் அமைதியாக இருக்கிறாய். பிறகு இந்த தாயிடம் விளக்கேற்றி, தாயே எனக்கு கடன் பிரச்சனை இருக்கிறது, பணப்பிரச்சனை இருக்கிறது, நீங்கள் ஓடியார்ந்து எனக்கு சுலபமாக ஈஸியாக செய்து கொடுத்து விட வேண்டும் என்று நினைத்தால் நம் வாழ்க்கையில் சுலபமாக கிடைப்பது தங்க பிள்ளையே கண்டிப்பாக நிலைக்காது. கடுமையாக முயற்சிக்க வேண்டும், கடுமையான பயிற்சி வேண்டும்.
எதிலும் அனுபவம் வேண்டும். எதுவும் சுலபமாக நமக்கு கிடைத்துவிட்டால் அதனுடைய அருமை என்பதே கிடைக்காது. ஒவ்வொரு நிமிடத்திலும் இந்த நாணயம் உனக்கு சுலபமாக கிடைத்து விடாது. ஏனென்றால் நீ எதை கேட்டாலும் நான் கொடுப்பேன் என்று உனக்கு வாக்களித்து விட்டேன். உன்னை சோதிப்பேன். அது இந்த நாணயம் வாங்க முடியாத அளவிற்கு பணப்பிரச்சனை இருக்கலாம், பல தடைகள் இருக்கலாம், அவநம்பிக்கை இருக்கலாம். அதை அனைத்தையும் நீ மீறி இந்த நாணயத்தை நீ உன் இல்லத்திற்கு அழைத்து செல்லும் பொழுது நீ நினைத்த காரியம் பட் பட் என்று நடக்கும் என் தங்க பிள்ளையே. இது இந்த தாயின் சத்திய வாக்கு. நம்பிக்கை இருந்தால்தான் இந்த தாய் நவலட்சுமியாக, சுபலட்சுமியாக, மங்களகரமாக, வரம் தரும் வாராகியாக இந்த தாய் உன் இல்லம் தேடி வருவேன். ஆனால் அவநம்பிக்கை கொண்டு நடக்குமா நடக்காதா, கிடைக்குமா கிடைக்காதா என்ற அவநம்பிக்கை கொண்டு என்னை கூப்பிட்டால் நிச்சயமாக உன் இல்லம் தேடி நான் வரவும் மாட்டேன். நீ நினைத்த காரியத்தை நான் நடத்தி கொடுக்கவும் மாட்டேன். இந்த பதிவின் மூலமாக என் தங்க பிள்ளைக்கு ஒரே சில விஷயத்தை சொல்லிவிடுகிறேன். என்னை நம்பி இந்த நாணயத்தை உள்ளத்திற்கும் சரி இல்லத்திற்கும் சரி கொண்டு சென்பவர்கள் இன்று அமோக வெற்றியோடு சந்தோஷமாக வாழ்கிறார்கள். ஏன் என் தங்க பிள்ளையே, இன்னும் ஏன் உனக்கு அவநம்பிக்கை இருக்கிறது? நான் வருகிறேன், உன் பிரச்சனையை தீர்த்து வைக்கிறேன் என்று சொல்லுகிறேன். காலதாமதம் ஏற்படுத்தாதே. வாழ்க்கையில் இன்னும் சில நாட்களுக்கு மட்டுமே இந்த நாணயம் உனக்கு கொடுக்கப்படும். வாய்ப்புகள் பணம் இருக்கும் பொழுது வாங்க முடியாது. ஆனால் பணம் இல்லாத பொழுது வாய்ப்பு உன் கண்ணில் படும் பொழுது தவற விட்டு விடாதே. ஏனென்றால் நான் சொல்லிக்கொண்டே இருப்பேன். ஆனால் சில நேரங்களில் அது உன் கண்களில் அகப்படாது. அகப்படக்கூடிய நேரத்தில் இதை உடனே பார்த்தவுடன் தொலைபேசியின் மூலியமாக வாங்கி உன் இல்லத்திற்கு சட்டென்று என்னை கூட்டி செல். சட்டென்று உன் கஷ்டம் விலகி வெற்றி வெற்றி என்ற இந்த வாராகி தாய் உன் இல்லம் தேடி வருவேன். உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளையும் சரி செய்து செய்வினைகளை விரட்டி உன் வாழ்க்கையில் மங்களத்தையும் மகிழ்ச்சியும் செல்வத்தையும் செழிப்பையும் அனைத்தையும் கொடுப்பேன். பிறகு இந்த பதிவினை உன் பொன்னான கரங்களால் மற்றவர்களுக்கும் பகிர்ந்துவிடு என் தங்க
தங்க பிள்ளைகளா, இந்த காயினை வாங்கின ஒவ்வொரு தங்க பிள்ளைங்க வீட்லயும் அவ்வளவு சந்தோஷம், அவ்வளவு மகிழ்ச்சி, அவ்வளவு விஷயம். நம்ம வாராகி அம்மா மகாலட்சுமி சொரூபமா போயிட்டு அவ்வளவு அற்புதம் செய்யறாங்க. அதே மாதிரி அதை அதை கேட்கும் பொழுது வாங்கின தங்க பிள்ளைகளாம் எனக்கு இது நடந்தது மேடம், அது நடந்தது, நான் நினைச்சது நடந்தது அப்படின்னு சொல்லும் பொழுது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதே மாதிரி இந்த நாணயம் வாங்கணும் அப்படின்னா இந்த ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு வந்து கால் பண்ணி புக் பண்ணிக்கங்க. என்ன இதனால வந்து பலன் அப்படின்னா கடன் பிரச்சனை முதல்ல. ஏன் அப்படின்னா அம்பாள் வந்து வாராகி அம்மா வந்து மகாலட்சுமி ஸ்வரூபமா வராங்க ஒவ்வொரு இல்லத்துக்கும். அப்போ மகாலட்சுமி உங்க வீட்டுக்கு வரும்பொழுது உங்கள் கடன் பிரச்சனை முதல்ல வந்து தீருது, பண பிரச்சனை, அதே மாதிரி உறவு பிரச்சனை, உங்களுக்கு யாராவது வந்து செய்வனை செய்யறாங்கன்னா உடனடியா அவங்கள காட்டி கொடுத்துருது. ஏன் அப்படின்னா ஏன்னா ஒரு விஷயம் வந்து நடக்கும் போது முன்னதாகவே அறிகுறி காமிச்சிருது. அந்த அளவுக்கு வந்து இந்த நாணயம் வந்து அம்பாள் வந்து உங்களுக்கு அருள் புரியுறாங்க. அதே மாதிரி ஏதாவது ஒரு காரியம் போறீங்க, ஒரு வேலை கிடைக்கல, தடை மேல தடை ஏற்படுது, அதே மாதிரி ஒரு வியாபாரத்துல தொழில் வந்து சரியில்லை, தொழிலே கிடைக்க மாட்டேங்குது அப்படின்ற பட்சத்துல இந்த நாணயத்தை வந்து வேண்டிக்கிட்டு நான் சொல்லுவேன், அந்த மாதிரி வேண்டிக்கிட்டு நீங்க கொண்டு போகணும். அப்படி நீங்க கொண்டு போற இடத்துல வெற்றி மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி தோல்வி அடைந்து வரமாட்டீங்க. ஏன் அப்படின்னா அம்பாள் வந்து மகாலட்சுமி அவங்க கூட வராங்க. அவங்க கூட வரும் பொழுது உங்களுக்கு வெற்றி மட்டும்தான் கிடைக்கும். அதனால வாங்கிய தங்க பிள்ளை வீட்டுல ரொம்ப சந்தோஷமான விஷயம்லாம் நடந்துட்டு இருக்கு. உங்க வீட்லயும் அது நினைச்சது நினைச்ச மாதிரி நடக்கிறதுக்கு இந்த நாணயத்தை உடனே வந்து ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிக்கிங்க. கொஞ்ச நாளைக்கு மட்டும்தான் இந்த நாணயம் வந்து உங்களுக்கு உங்களுக்காக வந்து அம்பாள் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. எப்பவுமே சொல்றேங்க, ஒரு விஷயம் நம்ம நல்லது நடக்குது அப்படின்ற போது யாரோ ஒரு மூலியமா வந்து தெரியும், அதை வந்து அந்த வாய்ப்பை வந்து மிஸ் பண்ணிடக்கூடாது. அதனால இந்த ஆஃபர் கொஞ்ச நாளைக்கு மட்டும்தான் இருக்கு. அதனால முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமா பார்த்த உடனே புக் பண்ணிங்க. இந்த ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு கால் பண்ணிக்கிங்க, இல்லைன்னா வாட்ஸ்அப் வந்து பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா ஆர்டர் வந்து பிளேஸ் பண்ணிக்கங்க. சரிங்களா தங்க பிள்ளைகளா? சீக்கிரமா எடுத்து கால் பண்ணுங்க, இல்லைன்னா மெசேஜ் பண்ணுங்க. சரிங்களா?